வணக்கம் CentumAPP student. இன்னைக்கு ஆகஸ்ட் 20. இன்னைக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ்லாம் இந்தியா லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு என்னன்னா வேர்ல்டு யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஜிஎன்ல நம்ம ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பொண்ணு, இந்தியாவை சேர்ந்தவங்க டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதையும் இன்னைக்கு சேர்த்து பார்ப்போம். இன்னைக்கு என்ன அப்படின்னா ராஜீவ்காந்தி முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அவங்களோட பிறந்த நாள். ஸோ இதை சத்பவன திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா மத நல்லிணக்க டேவா. ஓகேவா? மத நல்லிணக்க டேவா. அது என்னன்னா கம்யூனல் ஹார்மோனி. ஏன்னா நம்ம இந்தியாவில் எப்படி சோ மெனி லாங்குவேஜஸ் பேசுகிறோம், so many cultures, so many ரிலீஜியன்ஸை follow பண்ணுறோம். இத்தனை இதுலேயும் வேற்றுமையிலையும் ஒற்றுமையை நம்ம யூனிட்டி இன் டைவர்சிட்டியாக இருக்கிறத மேம்படுத்துறதா இந்த சத்பவன திவாஸ். அவர் கம்யூனல் ஹார்மோனி, அதாவது பீசஸ் அந்த இதெல்லாம் கொண்டு சொன்னதுனால இந்த நாளை அவருக்காக நம்ம கொண்டாடுறோம். ஸோ அது பேர் என்னன்னா Sadbhavana Diwas, communal harmony day. Okay, அது இன்னைக்கு ஆகஸ்ட் 20. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் 20 2025 இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட், சமீபத்தில் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2025 பட்டத்தை வென்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மணிகா விஸ்வகர்மா. இவங்க ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. ஓகேவா? இந்தியாவில் ராஜஸ்தானை சேர்ந்தவங்க. அதே மாதிரி இந்த வருஷம் 2025க்கான மிஸ் யூனிவர்ஸ் இவங்க தான் அதை வென்றிருக்கிறாங்க. ஓகேவா? இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா சுஷாதா சுவாங்கே அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து மிஸ் வேர்ல்டு, இந்த வருஷம் மிஸ் வேர்ல்டு பட்டத்தை வென்றாங்க. எடடா பிராம் அப்படிங்கிறவங்க 2024க்கான Miss Universe, Jessica Lane Miss World 2024. So இந்த வருஷம் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மணிகா விஸ்வகர்மா அவர்கள் இன்னைக்கு இந்த வருஷம் மிஸ் யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்ச அழகி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அவார்டை வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு சுஷ்மிதா சென் அவர்கள் வாங்கியிருக்கிறாங்க. ஓகே, ஒரு புரிதலுக்காக சொல்றேன். மிஸ் வேர்ல்டுனா நம்ம யாரை வந்து புரிதலுக்காக எடுத்துப்போம் அப்படின்னா ஐஸ்வர்யா ராயை அவங்க எடுத்துப்போம். ஓகேவா? இது மணிகா விஸ்வகர்மா, ராஜஸ்தான் மாநிலம் கங்கானா கரை சேர்ந்த மாடலான மணிகா விஸ்வகர்மா ஜெய்ப்பூர்ல நடந்த பிரம்மாண்ட விழாவில் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2025 முடிசூடப்பட்டார். ஓகேவா? இந்த வெற்றியின் மூலம் இந்த ஆண்டு இறுதியில தாய்லாந்தில் நடைபெற உள்ள 74வது மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில மணிகா இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவாங்க. ரெப்ரசன்டேஷன், இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி இந்த வருஷம் எங்க நடக்க போகுது? தாய்லாந்துல 74வது மிஸ் யூனிவர்ஸ் பீஜென்ட். ஓகேவா? இது நடக்க போகுது இதுதான். ஸோ இவங்க இப்போதைக்கு என்னன்னா நடந்த பிரம்மாண்ட ஜெய்ப்பூர்ல நடந்த பிரம்மாண்ட விழாவில் மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா, ஓகேவா, மிஸ் யூனிவர்ஸ் இந்தியாங்கிற பீஜென்ட்டை இவங்க அடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாவது, அப்புறம் மனிதாபிமான தினம். அது என்ன மனிதாபிமான தினம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து World Humanitarian Day. World Humanitarian Day, Humanitarian Day. எதுக்கு இந்த மனிதாபிமான தினம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ 2003ல எங்கன்னா ஒரு இடத்துல, சரி அந்த இடம் எது அப்படின்னா, சரி இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 19 வேர்ல்டு ஹியூமானிட்டேரியன் டே. எங்க வந்து இது பண்ணாங்க அப்படின்னா, 2003ல United Nation headquarters Baghdad இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. அப்போதைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 21 வேலை செய்ய பணியாட்கள் இறந்து போயிருக்காங்க. அதை வந்து நினைவு கூறும் வகையில இன்னைக்கு ஆகஸ்ட் 19 மனிதாபிமான தினம். அந்த மனிதாபிமான தினம் ஆகஸ்ட் 19 அது மட்டும் கிடையாது, போட்டோகிராஃபி டேவும் அன்னைக்கு தான், ஆகஸ்ட் 19 தான். ஸோ அதுவும் கீழே வரும் சொல்றேன். வேர்ல்டு மனிதாபிமான டே. இது எதுக்காக இந்த டே வந்து நம்ம அனுசரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 19 உலகெங்கிலும் உள்ள மனிதாபிமான பணியாளர்களின் தைரியம், தியாகம் மற்றும் அயராத முயற்சிகளை போற்றும் வகையில இந்த உலக மனிதாபிமான தினம் நம்ம அனுசரிக்கிறோம். எதுக்காக அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுல அதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, strengthening global solidarity and empowering local communities. Strengthening global solidarity and empowering local communities. ஓகேவா? உலகளாவிய ஒற்றுமையை வலுப்படுத்துதல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு அதிகாரம் அளித்தல், இதுதான் இதோட கருப்பொருள், இந்த வருஷத்தோட கருப்பொருள். உலக மனிதாபிமானம் 2003ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்துல நடந்த குண்டுவெடிப்பை 22 பேர் அதுல உதவி பணியாளர்கள் இறந்து போயிட்டாங்க. அதை வந்து நினைவு கூறும் வகையில இந்த நாள் கொண்டாடப்படுது. அடுத்த கொஸ்டின் போயிடும். ஸோ மூணாவது கொஸ்டின், சமீபத்துல இந்தியாவின் முதல் அனைத்து பெண்கள் சுத்தமான தெரு உணவு கூடம் எங்க அப்படின்னா, இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, recently India first all woman clean street food hub. All woman All woman street food hub. ஓகேவா? எங்க எந்த நகரத்துல திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மும்பைல. இது வந்து பியூஷ் கோயல் இதை ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. பியூஷ் கோயல். ஓகேவா? ஸ்ட்ரீட் ஃபுட்டு, பானிபூரி, தோசா இது எல்லாமே. Mauli India the first all woman street food hub இதுதான். ஓகேவா? இதை வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் மூலயமா இதை ரன் பண்றாங்க. ஓகேவா? செல்ஃப் ஹெல்ப் குரூப், இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி. எங்க மத்திய அமைச்சர் மற்றும் வடக்கு மும்பை எம்பியான பியூஷ் கோயல் இன்று மும்பைக்கு அருகில உள்ள கண்டிவானியில் மௌலிங்கிற முதல் அனைத்து பெண்களால் இயக்கப்படும் Mauli, the very first all woman operated clean street food இவங்க தான். அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா மௌலி. ஓகேவா? இது பியூஷ் கோயல் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களால் முழுமையாக இதை நிர்வகிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு அவங்களுக்கு சான்றிதழும் தந்திருக்காங்க. என்னது? உணவு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ். ஓகேவா? இது என்ன அப்படின்னா entirely food safety training and certification ப்ரோக்ராமும் இவங்களுக்கு தருவாங்க. ஸோ இது நமக்கு social society, social problem society இதெல்லாம் சொல்லுவாங்களா, மேம்பாட்டுக்காக இந்த கொஷின்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மெயின்ஸில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நாலாவது கொஷின். இது வந்து அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்தியாவோட முதல் நகரங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு. இந்தியாவோட முதல் ஸ்மார்ட் இன்டெலிஜென்ட் கிராமம் சத்னவரி கிராமம் நாக்பூர் இருக்கு. இந்தியாவோட முதல் ஹைட்ரஜன் ஆற்றல் ரயில் எங்கன்னா ஜிந்த் சோனிப்பட்டு. அதுக்கப்புறம் இந்தியாவோட முதல் விலங்கு ஸ்டெம் செல் பயோ பேங்க் எங்க இருக்கு? ஹைதராபாத்ல. உலகின் மிகப்பெரிய தியான மையம் வாரணாசி. இந்தியாவோட முதல் இ-வேஸ்ட் சுற்றுச்சூழல் பூங்கா எங்க இருக்குன்னா டெல்லியில. நாட்டோட முதல் சூரிய ஆற்றல் நகரம் எது அப்படின்னா சாஞ்சி. ஸோ இந்தியாவோட முதல் சூரிய ஆற்றல் சட்டசபை எங்கன்னா டெல்லியில. சோலார் எனர்ஜி சொல்லுவாங்க இல்லையா, அதான். நாட்டோட முதல் போக்குவரத்து விளக்கில்லாத நகரம் எது அப்படின்னா கோட்டா. ஸோ இது உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் எங்க இருக்கு? சூரத்துல இருக்கு. இந்தியாவோட முதல் இரவு சஃபாரி எங்க நடக்குது அப்படின்னா லக்னோல. ஸோ நாட்டோட முதல் ஈரநில நகரம் எது அப்படின்னா இந்தூர் உதய்பூரும். நாட்டின் முதல் நீருக்கடியில் மெட்ரோ எங்க இருக்குன்னா கொல்கத்தால. ஸோ இது அனைத்துமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு தடவை பார்த்து ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது போயிடலாமா? அடுத்தது எத்தனாவது கொஷின்ஸ்? நாலாவது கொஷின். சின்சினாட்டி ஓபன் 2025 ஆடவர் பட்டத்தை வென்றவர் யார் அப்படின்னா கரோலஸ் அல்காரஸ். கரோலஸ் அல்காரஸ்ங்கிறவரு இந்த பட்டத்தை வென்றிருக்கிறாரு. ஓகேவா? இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு கரோலஸ் அல்காரஸோட டெபினேஷன் பார்த்துருவோம். ஸ்பெயின் டென்னிஸ் நட்சத்திரமான கரோலஸ் அல்காரஸ், ஓகேவா, அவரு என்ன பண்ணிருக்கிறாரு? ஆண்கள் பிரிவுல பட்டத்தை வென்றிருக்கிறாரு. 23 நிமிடங்களுக்கு முன்பு அவரது போட்டியாளரான ஜான் கி சின்னர். ஸோ இதெல்லாம் வேணா ஸ்பெயின் டென்னிஸ் நட்சத்திரமான கரோலஸ் அல்காரஸ் இந்த போட்டியில வின் பண்ணியிருக்கிறாரு. பெண்கள் பிரிவுல யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகளிர் பிரிவுல ஈகா ஸ்வியாடெக் போலந்து நாட்டை சேர்ந்தவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? 16வது WTA 1000 இந்த இதுல 24வது தொழில்முறை பட்டமும் இதுதான். ஓகே, அப்புறம் விளையாட்டோட நடப்பு நிகழ்வுகள்லாம் என்னென்ன இருக்குன்னு தெரியும். 2030ல காமன்வெல்த் கேம்ஸை இந்தியா வந்து நடத்த போறதா, அகமதாபாத்ல நடத்த போறதா என்னது ப்ரொபோசல்ஸ் கொடுத்துருக்காங்க. 15வது ஹாக்கி இந்திய ஜூனியர் மகளிர் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டி எங்க நடக்க போறதுன்னா ஜார்க்கண்ட்ல. ஆசிய சர்ஃபிங் சாம்பியன்ஷிப்ல யார் வென்றிருக்காங்க அப்படின்னா ரமேஷ் புட்டிகால், இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. உலக சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜெண்ட்ஸ்ல யார் இது பண்ணா தென்னாப்பிரிக்கா வின் பண்ணியிருக்கு. பெல்ஜியன் கிராண்ட் பிரிக்ஸ்ல 2025 ஆஸ்கார் பிஎஸ்டி வின் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நம்ம டெய்லியும் பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டாம், ஒரு தடவை ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்புறம் Asia open short track speed skating கோப்பையை 2025 யார் வென்றிருக்காங்க? அஞ்சாவது கொஸ்டின். ஓகே, இதுல யார் அப்படின்னா இந்தியா தான். ஓகேவா? Asia open short track speed skating. ஓகேவா? ஸ்கேட்டிங் விளையாட்டு தான். ஓகே, இதுல யார் வின் பண்ணிருக்காங்கன்னா இந்தியா தான். இதுல வந்து India host Asian open short track speed skating trophy 2025 டேராடூன்ல India win பண்ணிருக்கு. ஓகே, முதல் முறையாக இந்தியா மிகப்பெரிய சர்வதேச குளிர்கால விளையாட்டு நிகழ்வை நடத்த உள்ளது. எப்ப அப்படின்னா ஓபன் ஷார்ட்ஸ் 2025 ஆகஸ்ட் 20 முதல் 23 வரை. ஸோ இன்னைக்கு ஆகஸ்ட் 20 தானே, ஸோ இன்னைக்கு நடத்துறாங்க. இடை அப்படின்னா மகாராணா பிரதாப் ஸ்போர்ட்ஸ் கல்லூரி ராய்ப்பூர் டேராடூன்ல நடக்குது. இதுல சீனா, ஜப்பான், ஹாங்காங், இந்தோனேஷியா, சிங்கப்பூர், இதுல ஏசியா நாடுகள் அனைத்தும் இதுல கலந்துக்குது. ஸோ டேராடூன் நடைபெறும் ஆசிய ஓபன் ஷார்ட் ட்ராக் ஸ்கேட்டிங் விளையாட்டு. ஓகேவா? இதுல 2025 சின்னங்கள் என்னென்ன அப்படின்னா ஷீரா மற்றும் பகீரா. இதை வந்து பாத்துங்க, என்ன சின்னம் இதுல யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஷீரா மற்றும் பகீரா. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கு உண்டான மாஸ்கட்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிடலாம். பாத்தீங்களா, முக்கிய சின்னங்கள் ஒவ்வொரு இதுலயும் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. 12வது ஆசிய கோப்பை ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க? சந்து, தயான் சந்த் அவரோட பேரை யூஸ் பண்ணி சந்துன்னு வச்சிருக்காங்க. முதல் கேலோ இந்தியா நீர் விளையாட்டுல என்ன யூஸ் பண்ணிருக்காங்கன்னா இமயமலை மீன் கொத்தி பறவையை இதுல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆசியா ரக்பி அண்டர் 20 சாம்பியன்ஷிப் போட்டில் என்ன சின்னம்னா அசோகாவை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கேலோ இந்தியா யூத் கேம்ஸ்ல 2025 என்ன சின்னம்னா கஜ் சிங் அப்படிங்கிற ஒரு பறவையை யூஸ் பண்ணியிருக்காங்க. உஜ்வாலா கேலோ இந்தியா பாரா கேம்ஸ்ல உஜ்ஜவாலா அப்படிங்கிற ஒரு மாஸ்கட் சின்னம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மௌலி, இதுவும் ஒரு பறவை தான், 38வது தேசிய விளையாட்டு போட்டியில. அப்புறம் கோகோ உலக கோப்பையில என்னது தேஜஸ் அண்டும் தாரா அப்படிங்கிற ரெண்டு பறவையை யூஸ் பண்ணியிருக்காங்க. 12வது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில வீராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கத்தோட முகத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சின்னம் அனைத்துமே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியம். அதுக்கு வேணும்னா ஷீரா மற்றும் பகீரா எதுக்கு இப்போ இதுல டேராடூன்ல நடக்குது இல்லைங்களா, அந்த இதுக்கு. அப்புறம் அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடலாமா? அடுத்த கொஸ்டின்ஸ் ஆறாவது, அருணாச்சல பிரதேசத்துல உள்ள ஆரோக்கியம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இந்திய ராணுவத்தின் எந்த முன்முயற்சியின் கீழ் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சத்துன்னு சொல்லுவாங்க. புரியுங்களா? ஆபரேஷன் சத்து அருணாச்சல பிரதேஷ்ல ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. அருணாச்சல பிரதேஷ் இருக்கா, நேஷனல் ஹெல்த் மிஷன் சொல்லி இப்படி 1 2 3 4 5 6 6 இது அதுக்கு பேர் என்னன்னா ஆபரேஷன் சத். ஓகேவா? எதுக்குன்னா இந்தியன் ஆர்மி இந்த ஆபரேஷனை இந்தியன் ஆர்மி தான் இதை நடத்துது. ஓகேவா? இன்னைக்கு ராஜீவ்காந்தியோட பிறந்த நாள் வேற இல்லையா, அதான். So Indian army operation Sadbhavana initiative மூலயமா இதை நடத்துறாங்க. ஓகேவா? ஸோ இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்துருவோம். ஆபரேஷன் சத்துங்கிறது அருணாச்சல பிரதேசம் தவாங் மாவட்டத்துல தாஜோங் பகுதியில இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சத்து சத்பவனம். ஓகேவா? சத்பவனம், ஆபரேஷன் சத்பவனம் முன் முயற்சியின் கீழ் ஆரோக்கியம் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் திறக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? சத்பவனம். ஸோ இந்த மையம் திங்பு, மேகா, ஜெதாங் இந்த எல்லா பகுதியிலையும் அங்க இருக்கிற எல்லா மாவட்டத்திலையுமே இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான், வேற ஒன்றும் இதுல டிஃபரன்ஸ் இல்லை. அடுத்த கொஸ்டின், சில முக்கிய நடவடிக்கைகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆபரேஷன் சத்பவனம் எங்க இந்தியன் ஆர்மினால ஹெல்த் சென்டர் அண்ட் வெல்னஸ்க்காக எங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க? அருணாச்சல பிரதேஷ்ல. ஆபரேஷன் பால்கன்ங்கிறது காண்டாமிருக வேட்டைக்காரர்கள், அதாவது போச்சர்ஸ், அவங்கள அதெல்லாம் கொன்னவங்கள 2024 ஆரம்பிச்சு இப்போதைக்கு எல்லாரையுமே பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அதுக்கு பேர் என்னன்னா ஆபரேஷன் பால்கன். ஓகேவா? ஆபரேஷன் அலர்ட்டுங்கிறது ராஜஸ்தான் எல்லையில எல்லை பாதுகாப்பு படை இதை பண்ணது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 15 வந்து இப்போ முடிஞ்சது இல்லைங்களா, 79வது இண்டிபெண்டன்ஸ் டே, அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் ஆபரேஷன் அலர்ட். அதுக்கப்புறம் ஆபரேஷன் பிரம்மா 2005 மியான்மர் நிலநடுக்கத்துக்காக மீட்பு நடவடிக்கைக்காக பண்ணது. ஆபரேஷன் காலநேமி உத்தரகாண்ட் அரசு பண்ணது. ஆபரேஷன் இந்திராவதி ஹாட்டியில் இருந்து டொமினிக்கன் குடியரசுக்கு இந்தியர்களை வெளியேற்றது. ஸோ இது ஒவ்வொரு ஆப்ரேஷன்ஸும் நமக்கு முக்கியம்தான். Operation Olivia, operation spider web, operation rising lion, operation true promise 3, operation Sindoor, operation midnight. இது அனைத்துமே டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு தடவை நீங்க பார்த்து படிச்சுக்குங்க. ஓகேவா? அடுத்து ஸோ சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட எல்பிரஸ் மலை, மவுண்ட் எல்பிரஸ் எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரஷ்யால அமைஞ்சிருக்கு. ஓகேவா? ரஷ்யால எல்பிரஸ் மலை. இந்த எல்பிரஸ் மலை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா ரஷ்யா. ஓகே, எதுக்காக அப்படின்னா கபக் யானோ அப்படிங்கிறவர் ஒரு மலை ஏற்ற, அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த ஒரு மலை ஏற்றம் உள்ளவர். அவரு எல்லாத்துலயும் இருக்கிற கபக் யானோ. ஓகேவா? அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த மலையேறும் வீரரான கபக் யானோ ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரமான எல்பிரஸ் மலையில வெற்றிகரமாக ஏறினார். ஓகேவா? எல்பிரஸ் மலை தெற்கு ரஷ்யாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இது காக்கசஸ் மலைத்தொடரின் ஒரு பகுதியாக இருக்கு எல்பிரஸ். ஓகேவா? இந்த காக்கசஸ் மலைகள் அரேபிய தட்டு, யூரேஷியா அதெல்லாம் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல தேவையில்ல. எல்பிரஸ் மலை 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. அவ்வளவுதான். எந்தெந்த இதுல என்னென்னலாம் டாலஸ்ட் மவுண்டன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் எடுத்துக்கணும்னா நம்ம இதில் இப்போ சொல்லுவோம் எவரெஸ்ட் சிகரம், ஏசியாவோட எவரெஸ்ட். இது நல்லா தெரியுதா? இப்போ திபெத் அட்டானமஸ் ரீஜியன்ல இருக்கு. 8848 இதோட என்ன அளவு. ஓகேவா? இது ஏசியன் கான்டினென்ட்ல இருக்கு. அதுக்கப்புறம் யூரோப் கான்டினென்ட்ல எது இருக்கு அப்படின்னா எல்பிரஸ், ரஷ்யாவோட தெற்கு இடத்துல இருக்கு. 5642. ஓகேவா? மீட்டர் 5642, இதை விட அதிகம் 8848. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா கான்டினென்ட்ல கிளிமாஞ்சாரோன்னு சொல்லுவாங்க. இது டன்சானியால இருக்கு. 5895. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியால கொசிக்ஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு நியூ சவுத் வேல்ல இருக்கு. இது 2228 மீட்டர், 2228 மீட்டர். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அண்டார்டிகா எங்க இருக்கு? குளிர் பிரதேசம், சவுத் போல். ஓகேவா? வின்சன் மேசிஃப்ங்கிறது இது 4892 மீட்டர். அதுக்கப்புறம் சவுத் அமெரிக்கா அக்கான்குவா அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் இருக்கு. அந்த மெண்டாஸ் ப்ராவின்ஸ் அர்ஜென்டினால இருக்கு. இது என்ன 6961. அதுக்கப்புறம் நார்த் அமெரிக்கால தெனாலி, அது வந்து எங்க இருக்கு? அலாஸ்கா யூஎஸ்ஏ எலிவேஷன்ல 6194. ஸோ இது அனைத்துமே வந்து வேர்ல்டுல ஒவ்வொரு கான்டினென்ட்ல இருக்கிற மிக உயரமான மலைகள். ஸோ அதை தான் இதுல கொடுத்துருக்கு. இதை பார்த்து ஒரு தடவை நோட் பண்ணி ஒரு தடவை ரீட் பண்ணிக்கங்க, ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வரும். எப்ப இருந்தாலும் choose the best answer match தான் கேட்க போறாங்க. நம்ம இதை கொடுத்துடலாம். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்துருவோம். சமீபத்துல இந்தியாவோட 87வது சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் யாரு? ரோஹித் கிருஷ்ணா. இவங்க யாரு? திவ்யா தேஷ்முக் 88வது. இவங்க தான் வந்து இப்போதைக்கு ஃபைடுல வென்றவங்க வேற. ஹரிகிருஷ்ணா 87வது, LR Srihari 86வது கிராண்ட் மாஸ்டர் அவார்டை இப்போதைக்கு வாங்கியிருக்காங்க. இவர் தான் 89வது யார் அப்படின்னா ரோஹித் கிருஷ்ணா, இந்தியாவோட 89th chess grand master. So இதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த செஸ்ஸில் யார் யாரெல்லாம் வந்து இந்த பாருங்க, ரோஹித் கிருஷ்ணா இந்தியாவோட 89 சதுரங்க கிராண்ட் மாஸ்டர் ஆனாரு. கஜகஸ்தானில் நடந்த அல்மாட்டி ரீஜியன் ஓப்பன் அந்த கோப்பையில தனது 3வது கிராண்ட் மாஸ்டர் விதிமுறையை வென்று இந்த மைல்கல்லை அவர் அடைஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இதுல எந்தெந்தெல்லாம் செஸ்ல யார் யாரெல்லாம் என்னென்ன போட்டியில இது பண்ணாங்க, வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருஷலா ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை ஒரு தடவை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஓகேவா? அடுத்து கொஸ்டின்ஸ்க்கு போயிடும். சமீபத்தில் ஆகஸ்ட் 18, 2025 ஒரு மூத்த ஆளுமையான அச்சித் போட்டார் தனது 91வது வயதுல காலமானார். அவர் எந்த துறையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் ஒரு நடிகர். ஓகேவா? இவர் தான். ஸோ இதுக்கப்புறம் இவரை பற்றி ஒன்றும் நமக்கு தெரிய வேண்டாம். இப்போ ரீசெண்டாக நேற்று இல கணேசன், அதாவது மேகாலயாவோட கவர்னர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் இது ஓகேவா? இது ரொம்ப நாள் நமக்கு தேவையில்லை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஸோ இது ஒரு தடவை நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். சமீபத்திய இறப்புகள்லாம் என்னென்ன? ஆர்பிச்சோரி, இல கணேசன் நாகாலாந்து ஆளுநர், ஷிபு சோரன் ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் இறந்து போயிட்டாரு, டாக்டர் VS base Olympic hockey பதக்கம் வென்றவர், அப்புறம் கேரளா முன்னாள் முதல்வர் VS Achuthanandan இறந்தது, உலகின் மிக பழமையான மாரத்தான் வீரர் பௌஜா சிங் இறந்து போனது. ஸோ இதெல்லாம் குல்குஹன் WWE sports இருக்கு இல்லையா, அதெல்லாம் உள்ளதுதான் இது. ஸோ அடுத்தது, ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரியில் சட்ட பரிமாற்ற தினம் எந்த நாள் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னா 16th August. இதுலயே கொடுத்துருக்கு டிஜோர் டிரான்ஸ்ஃபர் டே புதுச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன டிஜோர் அப்படின்னா legal transfer day in celebration in Puducherry. Okay, August ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 12 முன்னாள் பிரெஞ்சு குடியேற்றங்களை இந்திய யூனியனுடன் முறைப்படி மாற்றியதை குறிக்கும் வகையில புதுச்சேரியின் சட்ட பரிமாற்ற தினம் லீகல் டிரான்ஸ்ஃபர் டே கொண்டாடப்படுகிறது. எப்ப அப்படின்னா ஆகஸ்ட் 5. பிரெஞ்சு கவர்மெண்ட் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு மாத்தினது. ஓகேவா? 16 ஆகஸ்ட் 1962 16 ஆகஸ்ட் 1962 பிரெஞ்சுலேருந்து இந்தியாவுக்கு எல்லாமே மாறுனுச்சு. ஓகேவா?
Government accepted the merger of Pondicherry and other French establishment. இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இது எப்போலேருந்து இது நம்ம இதை இந்த நாளை கொண்டாடுறோம் அப்படின்னா 2016லேருந்து இதனால நம்ம கொண்டாடுறோம். என்ன அப்படின்னா legal transfer day in celebrate of Puducherry அப்படின்ட்டு. அப்புறம் 2036க்குள்ள லேண்டர், ஆர்பிட்டர் மற்றும் பலூன் ஆய்வுடன் வெள்ளிக்கு வெனோரா டி மிஷன் என்ற விண் கலத்தை எந்த நாடு விண்ணில் சேவ போகுது அப்படின்னா ரஷ்யா தான். ஓகேவா? இது ரொம்ப நாள் அவங்களோட கனவு. Russia plan to launch Venera D mission to revisit Venus before 2026க்குள்ள. ஓகேவா? 2024க்குள்ள இவங்க இதை வந்து வெனரா டி அப்படிங்கிற ஒரு மிஷனை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ இதுதான் அதோட டெஃபினேஷன்ஸ். இதை ஒரு தடவை பார்த்து படிச்சுக்குங்க. ஸோ இதில் ரொம்பலாம் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எழுத முடியாது, அதனால தான். சோவியத் காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெனோரா மற்றும் வேகா திட்டங்களுக்கு பிறகு வெள்ளிக்கோளை ஆய்வு செய்வதற்கான ரஷ்யாவின் மிக தீவிரமான முயற்சி இது. ஓகே, அதுக்கப்புறம் இந்தியா எந்த ஆண்டுக்குள் தனது சொந்த பாரதிய அந்தரிக்ஷ நிலையம், பாரதிய அந்தாரிக்ஷ ஸ்டேஷன் என்ற விண்வெளி நிலையத்தை ஏவ திட்டமிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2035க்குள்ள. இந்தியா எந்த ஆண்டுக்குள் தனது சொந்த பாரதிய அந்தரிகா ஸ்டேஷன், எங்கன்னா ஸ்பேஸ்ல, ஓகேவா, ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஓபன் பண்றதுக்கு. இது என்னதான் உலக விண்வெளி போட்டியில இந்தியா லட்சியமான புதிய இலக்குகளை நிர்ணயித்திருக்கு. என்ன அப்படின்னா யார் வந்து இதுல டாக்டர் ஜிதேந்திர சிங் 2035க்குள்ள இந்த பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் எங்க இது ஓபன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாருன்னா 2040க்குள்ள இந்தியா விண்வெளி வீரர்கள் நிலவுக்கு அனுப்புவதற்கும் அரசின் தொலைநோக்கு பார்வையை இது சொல்லியிருக்கு. 2040ல விக்ஷித் பாரத் அப்படிங்கிறது டெவலப்டு நேஷன், அனைத்து விஷயங்கள்லையுமே டெவலப்டா இருக்கணும், இந்தியா எல்லாத்துக்கும் முன்னோடியா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட ரன் பண்றோம் இல்லையா, அதுக்கு உண்டான ஒரு மைல்கல்லை தான், இலக்கை தான் இதுல நிர்ணயிச்சிருக்காங்க. 2035க்குள்ள அவங்க ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை ஓபன் பண்ணோம். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன். வட அட்லாண்டிக் பெருங்கடல்ல 502 மீட்டர் ஆழத்துல மூழ்கி இந்திய சாதனை படைத்த நீச்சல் வீரர் யாரு? இவர் வந்து என்னன்னு சொல்றது, ஜிதேந்தர் பால் சிங். இவர் வந்து அக்வானட்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஆஸ்ட்ரானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க எங்க ஸ்பேஸுக்கு போறவங்கள. அக்வானட் அப்படின்னு யாரும் சொல்லுவாங்கன்னா கடலுக்கு அடியில ஓஷனுக்கு, இவர் ஓஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு கடலுக்குள்ள டீப் சீல என்னென்னலாம் நடக்குது, வானத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும், டீப் சீல அதாவது கடலுக்கு அடியில என்னென்ன நடக்குன்னு தெரியணும் இல்லையா, அதை வந்து படிக்கிறவங்க தான் வந்து என்ன சொல்லணும்னா அக்வானட்ஸ். இப்ப ஜிதேந்திர பால் சிங்கர் வந்து 5002 மீட்டர் கீழே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இவர் ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்கிறாரு. ஓகே, யாரோட கைகோர்த்து அப்படின்னா பிரான்ஸோட கைகோர்த்து.
ஸோ இதுதான் இந்தியாவின் கடல்சார் மர்மங்களை ஆராய்வதற்காக ஒரு புதிய வரலாறு படைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா டீப் ஓஷன் மிஷன் அப்படிங்கிறது. இதுல இந்த பால் சிங், ஓகேவா, ஜிதேந்தர் பால் சிங்கிறவரு 5002 மீட்டர் கடலுக்கு அடியில இந்தியன் ஓஷன் கீழே போய் ஆழத்திற்கு இறங்கி இந்த இந்தியாவின் மிக ஆழமான மனிதன் மூழ்கும் சாதனை இவர் பெற்றிருக்கிறாரு. இவர் ஜிதேந்திர பால் சிங் ஆகஸ்ட் 6ஆம் தேதி 502 மீட்டர் ஆழத்திற்கு சென்றார். அப்புறம் ராஜு ரமேஷ் ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரெஞ்சு நீர்மூழ்கி கப்பலான நாட்டிலி அப்படிங்கிற மூலம் 5020 மீட்டர் ஆழத்திற்கு சென்றிருக்கிறார். ஸோ ராஜு ரமேஷ்னு தெரிஞ்சுக்கங்க, ஜிதேந்திர பால் சிங் இருவரும் வட அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஒரு நீர்மூழ்கி கப்பல் வழியாக இந்த இதை வந்து ஆராய்ச்சியை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த கொஷின்ஸ். அக்வாநட்ஸ்னா என்ன அப்படின்னா கடலின் ஆழத்திற்கு செல்பவர்கள். ஓகேவா, இதுல சொல்லியிருக்கா அஸ்ட்ராநட்ஸ் மாதிரி அக்வாநட்ஸ் கடலின் ஆழத்திற்கு செல்பவர்கள், நீச்சல் வீரர்கள். அதுக்கப்புறம் Raju Ramesh National Institute of Ocean Technology, Jitendra Pal Singh இந்திய கடற்படையின் ஓய்வு பெற்ற தளபதி. ஓகே, வேற ஒன்றும் இதுல இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. ஸோ பாலின அடிப்படையில ஊதிய சமத்துவம், ஜெண்டர் பேஸ்டு வேஜ் இன்இக்வாலிட்டி, இது வந்து சர்வதேச தொழிலாளர் அமைப்பு இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் எந்த நாட்டை தெற்காசியாவில் மிக மோசமான ஒன்றாக வரிசைப்படுத்தியிருக்கு? அதாவது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி எங்க அதிகமா பாக்குறாங்க வேஜஸ்ல, வேலை வாங்குறதுல அப்படின்னா பாகிஸ்தான் தான். ஓகேவா, Women in Pakistan earn 34% less than men. So இதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இப்போ 100 ரூபா ஒருத்தன் வாங்குறான்னா அதுலேருந்து 34 ரூபா கழிச்சு எவ்வளோ அது 66ஆ, 66 ரூபா இவங்க வாங்குறாங்க. ஓகேவா, இதுதான் சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கங்க. அடுத்தது உலக புகைப்பட தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19. இந்த உலக புகைப்பட தினம் ஏன் இது ரொம்ப யூஸ்ஃபுல்னா, இன்னைக்கு கேமரா இல்லாத ஒரு பர்சனே கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்றோம், எல்லார் கையிலுமே கேமராஸ் இருக்கு, வீடியோவும் எடுக்கிறோம், ஃபோட்டோவும் எடுக்கிறோம். அதை நம்ம உடனே உடனே ரீல்ஸாக அப்லோட்ஸும் பண்றோம், பாட்டு பாடி எல்லாமே. ஓகேவா, முன்னெல்லாம் வந்து எப்படின்னா ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா ஒன்று ஸ்டுடியோக்கு போகணும், இல்லை அதுக்காக வெயிட் பண்ணணும் அவங்க ஆல்பம் போடுறதுக்கு, இது எல்லாமே. இப்போ ரீசெண்டாக நம்ம 5 நிமிஷத்தில் எல்லாமே பண்ணிட்டு போயிடுறோம். ஓகேவா, வீடியோ கால் வரைக்கும் பண்ணுறோம். அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் வளர்ந்துட்டு. ஸோ அதுக்கெல்லாம் உள்ள முன்னோடி என்னன்னா ஆகஸ்ட் 19 2025 உலக புகைப்பட தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ இதை பற்றின ஒரு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா, ஃபோட்டோகிராஃபி டே இது எப்படி ஃபர்ஸ்ட் உருவானுச்சுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா?
ஃபர்ஸ்ட் இந்த ஃபோட்டோகிராஃபி டேவை யார் வந்து இதுன்னா லூயிஸ் டவுக்ரிங்கிறவர் தான் இதை ஃபோட்டோகிராஃபி டேவை இதை ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது இதுதான். ஓகேவா? இவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்னா my favourite photo அப்படிங்கிறதா இந்த வருஷத்தோட தீம். My favourite photo அப்படிங்கிறதா இந்த 2025ஓட தீம். இதை ஃபர்ஸ்ட் இந்த கேமரா கண்டுபிடிச்சது யாருன்னா லூயிஸ் டவுக்ரி. இது மட்டும் இதில் தெரிஞ்சால் போதும். இது வந்து உலக புகைப்பட வாரம் 2025க்கு my favourite photo அப்படிங்கிறது இந்த வருஷத்தோட தீம். ஓகே, ஃபோட்டோகிராஃபி வீக் அப்படின்னா ஆகஸ்ட் 12 முதல் 26 வரை இதை கொண்டாடுறோம். ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் முக்கியமான தினங்கள்லாம் இதான். இதை நம்ம டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேத்தி வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 15 79வது சுதந்திர தினம், ஆகஸ்ட் 30 உலக உறுப்பு தான தினம், ஆகஸ்ட் 12 சர்வதேச இளைஞர்கள் தினம். ஸோ இந்த மாசத்துக்கு உண்டான அனைத்து விஷயமான தினமும் நம்ம டெய்லியும் இதுக்கு ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கிறது, மறக்காம இருக்கிறதுக்காக தான். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.